வணக்கம் நேயர்களே, விருச்சிக ராசிக்கு ஜூலை எவ்வாறாக இருக்கிறதுன்னு பார்க்கலாமா? விருச்சிக ராசி அதிபதி பகவான் செவ்வாய். அப்போ சனி பகவான் நல்ல நிலையில் இருக்காரே சார், சுகாதிபதி விருச்சிக ராசிக்கு நான்காம் வீட்டுக்காரர் அஞ்சாம் வீட்டில் இருக்காரு, மூணு நாளுக்கு வேண்டி அஞ்சில் இருக்கிறாருன்னு கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. அஞ்சில் இருக்கிற சனி பகவான் கெடுக்க மாட்டார், நல்லது பண்ணுவார். ஏன்னா இந்த அஷ்டமத்தில் இருக்கிற குரு பகவான் அஷ்டம சனியை விட அஷ்டம குரு கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கு வேண்டியவர். குரு எட்டில் இருக்கிற மாதிரி புதன் எட்டில் இருக்கிறது விசேஷம். மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார்னு ஒரு பாட்டு உண்டு. அதுமாரி கல்வியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் வியாபாரத்தில் கொஞ்சம் தொய்வு ஏற்படுது, எதிர்பார்க்கக்கூடிய பெனிஃபிட் வரல, தப்பு இல்லை, கவ கவனமாக இருங்க, எந்த விதத்துலையும் எந்த பிரச்சனையும் வராது, கவனமாக இருங்கங்கிறது தான் மக்கும். நான் இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன், இப்போதைக்கு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் கொடுக்க மாட்டோம், என்ன இருக்கோ அதை பண்ணிகிட்ருங்க, அதுலேருந்து ரொம்ப பிரமாதமாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு பேருமே மியூச்சுவலாக ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதம் இப்படி தான் சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் செலவினங்களை குறைக்கலாங்கிற திட்டமிடுங்கள் திட்டமிடுங்க. தேவையில்லாத எக்ஸ்பென்சிவை குறைச்சிங்க, இது வாங்கலாம் அது வாங்கலாங்கிற மாதிரி மனநிலைக்கு போகாதீங்க.